Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் சௌசௌ வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பரான டேஸ்டியான சௌசௌ kolaurundai gravy எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சௌசௌவே பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சௌசௌ kolaurundai gravy செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் சௌசௌ எடுத்திருக்கேங்க. இதை தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துருவலாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ துருவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சௌசௌ துருவல் வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணி எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது இல்லைங்க, கிரேவிக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த kolaurundai gravy வந்து சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா சௌசௌ துருவலையும் நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு தண்ணியெல்லாம் வச்சுட்டு இந்த துருவலை மட்டும் எடுத்துக்கலாம். நான் இப்போ செய்கிறது வந்து தாராளமாக ஒரு 3லேருந்து 4 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. இப்போ இந்த துருவல் எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, கூடவே 2 பல்லு பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச இந்த பொடியை இந்த சௌச்சவோட சேர்த்துடலாம். இந்த மாதிரி kolaurundai வந்து நீங்கள் கிரேவிக்காக தான் செய்யணும்னு இல்லைங்க, ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. இதை அப்படியே நம்ம பொரிச்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறனால கொஞ்சம் காரம் வந்து கம்மியாகும். கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துடலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த சௌச்சௌவில் நம்ம வந்து பிழிஞ்சு தான் எடுத்திருக்கோம். ஆனாலும் அதில் இருக்க அந்த ஈரப்பதமே போதுமான அளவுக்கு இருக்கும் இதை உருண்டை பிடிக்கிறதுக்கு. உங்களுக்கு உருண்டை பிடிக்க முடியல அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிடும்போதே kolaurundaiயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து சௌச்சௌவில் செஞ்சதுன்றதே தெரியாதுங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சௌச்சௌ மட்டும் கிடையாது, சுரக்காயிலையும் இதே மாதிரி செய்யலாம்.
இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட நமக்கு 12-13 kolaurundaiகள் கிடச்சிருக்கு. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பொரிக்க தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் பொரிக்கும் போது உள்ள வரைக்கும் நல்லா பொரிஞ்சு வரும். அது நல்லா வெந்து வரும். வெளியில் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். எப்பயுமே வெஜ் kolaurundai அப்படின்னாலே நம்ம வந்து சோயாவில் தான் செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி காய்கள் பயன்படுத்தி செய்யும்போது இந்த காயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா சூப்பரான kolaurundai ready ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லா kolaurundaiகளும் பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் மேலே நல்லா கலர் மாறி இந்த மாதிரியும் உள்ளே நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வரும். பாருங்கள், சூப்பராக kolaurundai ready ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். கிரேவிக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் அரைச்சி இது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கிரேவிக்கான மசாலா பேஸ்ட் இது. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் இப்போ நம்ம பொரித்த எண்ணெயிலேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். நான் இஞ்சி பூண்டையும் துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸில் 3 தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம இந்த கிரேவிக்கு புளி எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. தக்காளியில் இருக்க புளிப்பே கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே kolaurundaiயில் உப்பு போட்டிருக்கோம். இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது ரெண்டையும் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய நல்ல சூப்பரான டேஸ்டியான ஒரு கிரேவியாக இருக்குங்க.
இப்போ நம்ம போட்ட மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய் பாருங்கள், பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இதில் நம்ம ஏற்கனவே சௌசௌ வந்து பிழிஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். இது கூடவே எக்ஸ்ட்ராவாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காய் விழுதை சேர்த்துருங்க. இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்துடலாம். எப்பயும் போல் ஒரே மாதிரி கிரேவியாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் சாப்பிடணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். நல்லா மணக்க மணக்க அவ்வளோ அருமையாக இருக்குங்க சுவையில். இப்போ தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இது நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து பொரித்து வச்சுருக்க கோலா உருண்டைகளை போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டாச்சு. இப்போ நல்லா கொதித்து வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோலா உருண்டையை இதில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கோலா உருண்டைகள் எல்லாத்தையும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3-4 நிமிஷம் கொதிச்சாலே போதும். சூப்பரான சௌ சௌ கோலா உருண்டை கிரேவி ரெடி ஆயிருங்க. இது கொஞ்சம் திக்காகட்டும். கோலா உருண்டையை சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இதை வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கொஞ்சம் லேசாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லைங்களா. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும், இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அருமையான கோலா உருண்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையை தூவி கலந்து விட்டுறலாம். அப்படியே வீடே மணக்க மணக்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இது வந்து தோசைக்கு, ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்குலாம் ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். நான் இன்றைக்கி ஒயிட் ரைஸோடு சர்வ் பண்ணுறேங்க. ஒயிட் ரைஸோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம குழம்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு கூட கோலா உருண்டை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.